குருக்கள் என்றால் யார்? ஹலோ எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நாம் இறை மக்களிடத்திலே சென்று கேள்விகள் கேட்க இருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் ஒரு குருவானவர் அல்லது ஒரு புதிய குருவாக ஒரு உருவாகின்றவர் எந்த ஒரு மனநிலையில் இருக்க வேண்டும் என்று நாம் பங்கு தளத்திலோ அல்லது இறை மக்களிடத்திலோ அவர்களுடைய பகிர்வை, அவர்களுடைய விருப்பத்தை நாம் தெரிந்து கொள்வோம். வாங்க கவனிக்கலாம். அக்கா வணக்கம்க்கா. அக்கா உங்க பேர் என்னக்கா?
எஸ்தர்.
எஸ்தர். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாக்கா?
கல்யாணம் ஆயிடுச்சு.
எத்தனை பசங்க அக்கா?
2 ஆம்பளை பசங்க.
2 ஆம்பளை பசங்க. அப்போ இந்த கேள்வி உங்ககிட்ட தான் கேட்டால் ரொம்ப கரெக்டாக இருக்கும்.
சொல்லு.
உங்ககிட்ட ஒரு கேள்வி என்னன்னா, ஒரு பங்கு குருவானவரா இல்லைன்னா ஒரு பங்கு தந்தையா எப்படி இருக்கணும், நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க? இப்படி இருந்தால் இந்த குருவானவர் நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லா பணி செய்வாங்க அப்படின்ட்டு நீங்க எந்த மாதிரி ஒரு குருவானவர் எதிர்பார்க்குறீங்கக்கா?
நாங்கள் வந்தால் ஃபாதர் நல்லா கவனிக்கணும். அப்புறம் வந்து ஏதாச்சும் ஒரு நம்ம ஒரு அர்ஜென்ட் எதனாச்சும் வந்து கேட்டால் அவங்க மூஞ்சி சுளிக்காமல் எந்த நேரமாக இருந்தாலும் இந்த வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஏதாச்சும்.
எந்த நேரமான நைட்டு 12 மணிக்கு வந்தா பரவாயில்லையா?
அப்படிலாம் இல்லை, 12 மணிக்கு இல்லை, நம்ம நார்மலாக ஒரு அர்ஜென்ட்டாக வரும். ஒரு அர்ஜென்ட் வரும்போது அவங்க என்ன கேட்கணும், வந்து ஒரு பதில் சொல்லிட்டு, முடியலன்னா கூட பதில் சொல்லிட்டு போகலாம்.
ஓகே
அப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு வேறு வேறு விளையாட்டு போட்டி அந்த இதில் ஊக்கம் நல்லா ஊக்கம் கொடுக்குறாங்க. நல்லா படிக்கிறதுலாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஸ்கூல் வச்சுருக்காங்க.
ஓகே, ரொம்ப நன்றி உங்களுடைய ஒத்துழைப்பு. தம்பி உங்க பேர் என்னப்பா?
டேவிஸ் ரியோ.
உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும், கேட்கட்டுமா?
கேளுங்க.
இல்லப்பா, ஒரு குருவானவர்னா யாருப்பா?
மக்களுக்கு வந்து பூச வைக்கிறவர், கடவுளை பற்றி போதிக்கிறவர் தான் குருவானவர்.
ஓகேப்பா, சூப்பர்ப்பா. ஒரு குருவானவர் எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இல்ல உங்களுடைய பங்கு தளத்திற்கோ இல்ல நீங்க இருக்கிற இடத்துல ஒரு குருவானவர் இருக்கிறாருன்னா அவர் எந்த ஒரு மனநிலையோடு அவர் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
முதல்ல கடவுளுக்கும் மக்களுக்கும் ஊழியராக இருக்கணும், தாழ்மையோடு இருக்கணும். இதுதான் நான் எதிர்பார்க்குறேன்.
ஓகேப்பா, ரொம்ப நன்றிப்பா. வணக்கம், உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேட்கலாம்.
ஓகேப்பா, ஒரு குருவானவர்னா யாரு, அவர் எப்படி இருக்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க? என்னப்பா? ஆதரிக்கணும். அப்ப தம்பி?
எல்லார்கிட்டையும் அன்பு செய்யணும்.
எல்லார்கிட்டயும் அன்பு செய்யணும்.
புனிதராக இருக்கணும்.
புனிதரா இருக்கணும். Very good.
ஆண்டவரை பத்தி நம்மளுக்கு போதிச்சு சொல்லணும்.
ஆண்டவரை பத்தி போதிச்சு நம்ம கிட்ட சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும்.
குழந்தைங்க கிட்ட ஜாலியா இருக்கணும்.
குழந்தைங்க கிட்ட ஜாலியா இருக்கணும். உங்ககிட்ட ஜாலியா இருக்கிறாங்களா? ஜாலியா இருக்கிறாங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு குருவானவர் தான் நம்ம சிறு பிள்ளைகள் வந்து எதிர்பார்க்கறாங்க குருவானவரிடத்தில். எனவே அந்த மாதிரி ஒரு குருவாக நாம் வாழ முயற்சி செய்வோம்.
சென்று வாருங்கள், திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
ஐயா ஸ்டீஃபன், எப்படி இருக்கீங்க?
ஃபாதர்.
நல்லா இருக்கீங்களா?
ஏன் நல்லா இருக்கு ஃபாதர்.
என்னய்யா நல்லா இருக்கிறதையே சோகமா சொல்றீங்க? இங்க வாங்க உட்காருவோம். ஐயா ஸ்டீஃபன், இப்பெல்லாம் நீங்க கோயில் பக்கமே வர்றது கிடையாது, உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஃபாதர், இப்பெல்லாம் உடம்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால வர முடியாது. நான் தினமும் கோயிலுக்கு வர ட்ரை பண்ணிருக்காங்க, வர முடியாது ஃபாதர். ரொம்ப வருத்தமா இருக்கு ஃபாதர். எனக்காக ப்ரே பண்ணுங்க ஃபாதர்.
கவலைப்படாதீங்க ஐயா, உங்களுக்காக தான் இன்னைக்கு நற்கருணை எடுத்து வந்திருக்கேன். சரி, உங்க பிள்ளைங்களாம் உங்கள்கிட்ட பேசுறாங்களா?
யாரும் பேசவில்லையா ஃபாதர்? ஒரு மகன் வந்து அமெரிக்காவில் இருக்க, ஒரு மகள் வந்து கனடாவில் இருக்குது. யாரும் என்கிட்ட பேசவில்லை ஃபாதர்.
கவலைப்படாதீங்க ஐயா, கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறாரு. கண்டிப்பா அவங்க பேசி உங்களை கூட வருவாங்க. உங்கள்கிட்ட கேட்கணும்னு தான் இருந்தேன். கோயில்ல ஒரே பிரச்சனை, என்ன பண்ணனே தெரியல. முன்ன மாதிரி எல்லாம் மக்கள் இப்ப இல்ல.
முன்னாடி இல்லாமல் நிறைய பேர் கோயிலுக்கு வருவா, ஆனால் இப்போ யாரும் வர மாட்டார். எனக்கு தெரியாது. யூத் எல்லாமே நிறைய பேர் வருவா, ஆனால் இப்போ யூத் வந்து எல்லாமே செல்வம் பார்த்து சும்மா கோயிலுக்கு உட்கார்ந்துடும். அது எனக்கு தெரியாது ஃபாதர்.
டேய் தீபக்கு, இப்போ வர வர இந்த ஃபாதர் ரொம்ப ஓவரா வேலை வாங்குறாருடா, பிடிக்கவே இல்லடா சர்ச்சுக்கு போற.
அதுதான் சொன்னேன், சர்ச்சுக்கெல்லாம் எவனும் வராதீங்க. எவனா கேக்குறீங்களா? வந்தோமா மாத்த கீசா பார்த்தோமா போயிட்டு வந்தேன்.
மச்சி அவன்டா.
எவன்டா?
டேய் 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 ஃபாதர்.
ஏய் உட்காருங்கப்பா உட்காருங்க. என்ன யூத் மீட்டிங்ல இன்னைக்கெல்லாம் பயங்கரமா பேசிருக்கீங்க, எப்படி எல்லா வேலையும் செஞ்சிருவீங்களா?
ஃபாதர் எல்லாம் முடிச்சுடுவோம் ஃபாதர், நீங்க கவலைப்படாதீங்க ஃபாதர்.
ஃபாதர் பிஸ்கெட் சாப்பிடுங்க.
ஆமா. என்ன தீபக், செகண்ட் மாசத்துல சுத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஐயோ
ஆமாம் ஃபாதர், கொஞ்சம் பக்தி அதிகம் ஃபாதர், அதனால அவன் மாசம் சுற்றிருந்தான்.
அதான் போன வாரம் பார்த்துட்டு இருந்தேன், ஒரு பக்கமா சுத்திக்கிட்டே இருந்தான்.
அவன் மாசல சுத்தல ஃபாதர், பொண்ணு பின்னாடி சுத்தினா.
ஐயோ ஃபாதர், ஆண்டவரை பார்க்கறதுக்காக வந்தேன் ஃபாதர்.
தெரியும் தீபக், தெரியும் நீங்க எப்படி ஆண்டவரை பார்ப்பீங்கன்னு. சரி, தவக்காலத்துல நிறைய பணிகள் செய்யணும்னு செஞ்சிருக்கோம். அந்த
ஃபாதர் அதுக்கு முன்னாடி நில்லுங்க ஃபாதர், எல்லா பணியும் செய்வோம். படம் புதுசா ரிலீஸ் ஆயிருக்குது, போமா ஃபாதர்?
படமா?
என்ன படம்ப்பா?
ஆமாம் ஃபாதர், சைரன் படம் ஃபாதர்.
கீர்த்தி சுரேஷ் அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
வாங்க ஃபாதர்.
மூவி நல்லா இருக்கு ஃபாதர், ரிவ்யூ பார்த்தேன் ஃபாதர்.
அப்ப என்ன புக் பண்ணுங்க, போவோம் சேர்ந்து.
Okay father. ஏய் தீபக்கு, நைட்டு டிக்கெட் போட்டுடுறா.
புக்கிங்லாம் நான் பார்த்துக்கிறேன் ஃபாதர், நீங்கள் வந்தால் மட்டும் போதும் ஃபாதர்.
அதுக்கு முன்னாடி ஃபாதர் அந்த பத்தி சொல்லியிருந்தார்ல, அந்த ஒர்க்கை பத்தி, அது பண்ணி.
கண்டிப்பா.
இவன் வேற. ஆ சொல்லு.
ஆமாப்பா, அந்த குருதி தானத்துக்கு நம்ம ரெடி பண்றோம்னு சொல்லியிருந்தோம். அதை கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே நம்மளும் படத்துக்கு போயிருவோம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா லாரன்ஸ் அண்ணா இன்சார்ஜ் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு. அதனால அவர் பார்த்துப்பாரு ஃபாதர். நாங்கள் அண்ணா கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணிட்டோம் ஃபாதர்.
வாழ்த்துக்கள் லாரன்ஸ். நம்ம
டிக்கெட் கூட தயாராக வச்சிட்டோம் ஃபாதர்.
வர நர்ஸ் வேணா நான் பார்த்துக்கிறேன் ஃபாதர்.
கண்டிப்பா தீபக்.
டேய் ஃபாதர்ரா,
சரிப்பா வாங்க, போற வழியில கோயிலை பெருக்கி விட்டுட்டு போயிருவோம்.
டேய்
வாங்க வாங்க.
பண்ணிடலாம் பண்ணிடலாம் ஃபாதர்.
என்னையா அழைக்கலாம்? யோ அழைக்கலாம்.
ஃபாதர் சூப்பரா ஃபாதர்.
என்னையா மேய்ச்சல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
ஃபாதர் உட்காருங்க ஃபாதர், உட்காருங்க ஃபாதர். ஃபாதர் எங்க ஃபாதர்? ஒன்றும் பண்ண முடியல ஃபாதர். வாழ்க்கையில விவசாயம் செஞ்சேன், தண்ணி இல்லை, வேற வழி இல்லாம இப்ப ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிற ஃபாதர்.
ஓ
சாமி எங்க சாமி? அந்த இருக்கிற நிலத்தெல்லாம் இந்த பழா போனவனுங்க பிளாட்டு போட்டு வித்து சாப்பிட்டுட்டானுங்க சாமி. இப்ப இருக்கிற கொஞ்ச இடத்துல ஏதோ இருக்கிற ஆட்டுங்களை வச்சு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிற சாமி. உங்களுக்கே தெரியாது ஒன்றும் இல்லை, அந்த மேல்மா சிப்காட்டில் எவ்வளோ விவசாயிகள் போராடினாங்க, அது உங்களுக்கே தெரியும்.
ஐயா அதான் சொல்லுறேன், நம்ம நிலத்தை காப்பாத்த நாம தான் போராடணும்.
ஐயோ என்னது நம்ம நிலமா சாமி? உங்களுக்கு தெரியல சாமி, இப்ப விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்கிறாங்க அங்க டெல்லியில. ஒவ்வொரு உயிரும் போயிட்டு இருக்கு சாமி. எங்க உயிர் எங்களுக்கு முக்கியம் சாமி. விவசாயம் ஒண்ணும் வேணாம் சாமி, நாங்க போறோம் சாமி.
ஐயா பயப்படாதீங்க, நான் உங்க கூட தான் இருக்கேன். இந்த உங்க ஆளுகளை கூட்டுவாங்க, நம்ம கண்டிப்பா உடனடியா போராட்டத்துக்கு போவோம்.
சாமி நீங்க சொல்றது பார்த்தா சரியாதான் தோணுது. எங்க கூட நீங்க நிப்பீங்களா சாமி?
ஐயா நம்ம நிலத்தை மீட்க உங்க கூட நான் கண்டிப்பா நிப்பேன். ஏன் பக்கத்து ஊருக்காரங்கிட்ட இப்பதான் பேசிட்டு வரேன், அவங்களும் வராங்களாமே.
சாமி சொல்றத பார்த்தா எனக்கு சரின்னு தான் தோணுது. சரி வா நம்ம போவோம். ஏ குப்புசாமி, ஏ ராமசாமி, வாயா இங்க வாயா, நம்ம போய் வாயா இங்க வாயா. நம்ம நிலத்துக்காக நம்ம தான் போராடணும். நம்ம கூட இந்த சாமி கூட நிற்கும், நம்ம எதுக்கு கவலைப்பட தேவையில்ல. வாங்கய்யா நம்ம போவோம், நம்ம நிலத்தை போய் மீட்போம். வாங்கய்யா.
வாங்க.
வாங்க சாமி, வாங்க போகலாம் சாமி.
ஃபாதர், உங்ககிட்ட நான் ரொம்ப நாளா ஒன்று கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் ஃபாதர்.
கேளு தீபக்கு.
இல்ல, நான் இதுக்கு முன்னாடி இருந்த ஃபாதர்ஸ்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு சில ஃபாதர்ஸை யூத்துக்கு பிடிக்கும், ஆனா பெரியவங்களுக்கு பிடிக்காது.
ம். சரி. ஆ.
பெரியவங்களுக்கு பிடிச்ச ஃபாதரை யூத்துக்கு பிடிக்காது. யூத்துக்கும் பெரியவங்களுக்கும் பிடிச்ச ஃபாதரை சுத்தமா கேட்டிசம் பசங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம். ஓஹோ.
ஆனா உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது. அது எப்படி ஃபாதர்? அதோட ரகசியம் என்ன?
ஃபாதர்? ஆமா ஃபாதர், எனக்கும் இந்த டவுட் ரொம்ப நாளே இருந்தது ஃபாதர். நானும் கேட்கணும்னு நினைச்சேன். இன்னைக்கு கரெக்டா தீபக் கேட்டான் ஃபாதர்.
சொல்லுங்கள் ஃபாதர், எங்களுக்காக கேளுங்க.
கண்டிப்பா சார். தீபக், ஒரு பிரீஸ்ட் முதல்ல கடவுள் கூட இருக்கணும்பா. அதுக்கப்புறம் முதியவங்ககிட்ட முதியவங்க மனநிலையில இருந்து யோசிக்கணும். இளைஞர்கிட்ட இளைஞர் மாதிரி ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும். அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டவர்கள பார்க்கும்போது கரிசனையா இருக்கணும். இப்படி எல்லாருக்கும் எல்லா மனநிலையிலும் யோசிச்சோம்னா ஒரு குரு சந்தோஷமா இருப்பாரு. ஏன் உங்களுக்கே தெரியுமே, பவுலடியார் சொல்ல நான் எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன்னு சொல்றாருல. இந்த மாதிரி இருந்தாலே ஒரு குரு சக்சஸ்ஃபுல்லா இருப்பாரு, சந்தோஷமா இருப்பாரு. A priest become all in all பா.
ச்சே, எனக்கும் ஃபாதர் ஆகணும்னு ஆசை வந்துருச்சு ஃபாதர்.
எனக்கும் தோணுது ஃபாதர். ஆனா
ஆனா ஆக மாட்டான் ஃபாதர்.
ஏய்.
கடவுளுடைய அழைப்பு எல்லாருக்கும் இருக்குப்பா. இறை திருவுளம் இருந்தா யாரு வேணாலும் குருக்கள் ஆகலாம். ஆனா குருக்கள் ஆனதுக்கு அப்புறம் ஆளினால் குருக்கள் ஆகுங்க, சந்தோஷமா இருங்க.